எல்லா இடங்களிலும் I P L bandh and I P L fever. So இப்போ I P L special Cricananda's cricket show. General ladies and gentlemen, இது கிரிக்கானந்தாஸ் கிரிக்கெட் ஷோ. இந்த கிரிக்கானந்தாஸ் கிரிக்கெட் ஷோல இது I P L special Cricananda's cricket show. So இந்த கிரிக்கானந்தாஸ் கிரிக்கெட் ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டீமோட ஒரு ப்ரிவியூ அண்ட் ப்ரீ அனாலிசிஸ், அந்த டீம் இந்த ஐபிஎல்ல எப்படி இருக்காங்க இந்த நிலைமையில இப்போ இருக்கிற ஒரு காலகட்டத்தில், அண்ட் கப்பை வின் பண்றதுக்கான சான்சஸ்கள் இருக்கா, ஃபைனல் செமிஃபைனல் வரைக்கும் போவாங்களா அப்படிங்கிற ஒரு அலசல் தான் இது. And first team Delhi Capitals. Actually நேமை மாத்தி இருக்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு டீமை பார்க்கும்பொழுது எனக்கு அப்படியே two thousand seven T twenty world கப்புக்கு போன இந்தியன் டீம் போல தான் இருக்குது. ஏறக்குறைய நிறைய யங்ஸ்டர்ஸ் அண்ட் ரெண்டு மூணு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பிளேயர்கள், அப்படி இருக்கிற ஒரு மிக்ஸ்டான ஒரு டீம் தான் இது. அண்ட் இந்த ஒரு ஒரு யங் டீமுக்கு சீனியர் கோச்சஸ்கள் இருக்காங்க and powerful coaches Sourav Ganguly and Ricky Ponting and Mohammad Kaif அப்படின்னு சொல்லிட்டு வழி நடத்துறதுக்கு நல்ல நல்ல கோச்சஸ்கள் இருக்கிறாங்க. ஆக்சுவலி இது வரைக்கும் ஐபிஎல்ல அவங்க இன்னும் கப்பு அடிக்கவே இல்லை. ஸோ இந்த வருஷம் அதை பூர்த்தி பண்ணுவாங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஐபிஎல்லுமே வீரேந்தர் சேவாக், அதுக்கப்புறம் கௌதம் கம்பீர், இன்னொரு பக்கம் A B de Villiers and Jayawardene, Kevin Pietersen அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட வகையில் நல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்தாங்களே தவிர ஒட்டுமொத்தமா டீமா சூப்பர்வான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் delhi daredevils கிட்ட இருந்தும் அண்ட் இந்த delhi capitals கிட்ட வருமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்குது. ஆக்சுவலி லாஸ்ட் இயர் delhi daredevils இருக்கும்பொழுது ரிஷப் பண்ட் கிட்ட சூப்பர்வான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் இயர் ஃபுல்லா சூப்பர்வான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஒட்டுமொத்தமா ஐபிஎலோட ஒரு ஹீரோ அப்படின்னே சொல்லலாம் ரிஷப் பண்ட். அதுக்கப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயர், கௌதம் கம்பீர் கேப்டன்ஷிப்பை விட்டுட்டோம் அண்ட் அவரோட ஃபார்ம் சரியில்லாம போகும்பொழுது இந்த பக்கம் ஸ்ரேயாஸ் ஐயர் கடைசி ஒரு நான்கு ஐந்து போட்டிகள் சூப்பராகவே கேப்டன்ஷிப் பண்ணாரு, பேட்டிங்லயும் நல்லா ஷைன் பண்ணாரு. அதுக்கப்புறம் பிருத்திவி ஷா கிட்ட இருந்து ஒரு ரெண்டு மூணு அக்ரெசிவான இன்னிங்ஸ்கள், விஜய் சங்கரோட நல்ல இன்னிங்ஸ்கள் லாஸ்ட் ரெண்டு மூணு மேட்சுகள்ல பார்க்க முடிஞ்சது. அண்ட் அமித் மிஸ்ரா ஒவ்வொரு மேட்ச்லயும் சில பல மேட்சுகள்ல சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ்கள் பண்ணாரு. அண்ட் ட்ரெண்ட் போல்ட்டோட லாஸ்ட் ஓவர் வின்னிங்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு அகைன்ஸ்டா அண்ட் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேட்ச்லயும் ஒரு யங்ஸ்டர் அப்படி இல்லைன்னா ஒரு மேட்ச் வின்னர் இருக்கிறாரு. ஆனா டீமா செயல்படும் பொழுதுதான் அங்க அவங்க கிட்ட மிஸ் ஆகுது. ஒரு பக்கம் ரிஷப் பண்ட் கடுமையா அடிச்சு ரன்களை சேர்க்கும் பொழுது இந்த பக்கம் பவுலர்கள் ரன்னை கொடுத்தாங்க. சோ இதனால அவங்க செமிஃபைனல் வரைக்கும் கூட போக முடியாம லீக்ல வெளியேறினாங்க. முக்கியமா கௌதம் கம்பீரோட ஒரு அவரோட ஃபார்ம் போன வருஷம் அவர் இழந்ததுனாலையும் அண்ட் அவர் கேப்டன்ஷிப்பை விட்டுட்டு போனதாலையும் ஏறக்குறைய டீம் ரொம்பவே தவிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் ரிக்கி பாண்டிங்கோட சில பல குழப்பமான முடிவுகள், ஏன்னா யங்ஸ்டர்ஸ்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு அண்ட் மேக்ஸ்வெல் அண்ட் மத்த மத்த பிளேயர்களுக்கு சான்சஸ் கொடுத்ததுனால மேபி அவங்க பாதியிலே திக்குமுக்காடி போனாங்க. அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ்களுக்கு சான்ஸ் கொடுக்கும்போது அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. அதுல அபிஷேக் சர்மா ஒரு ஆஃப் செஞ்சுரி அடிச்சாரு, அவரோட சிக்ஸர்கள் மறக்க முடியாது இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் தனிப்பட்ட வகையில பெர்ஃபார்மன்ஸ்கள் வந்தது. என்ன சொன்ன மாதிரி இந்த டீம் பெர்ஃபார்மன்ஸ் அதுதான் இந்த வருஷம் அவங்க கிட்ட கொடுத்தாங்கன்னா இந்த யங்ஸ்டர்ஸ்கள் அண்ட் மிக்ஸ்டு பெர்ஃபார்மன்ஸ்கள். இப்போ ஷிகர் தவன் உள்ள வந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் இஷாந்த் சர்மா ஒயிட் பால கலக்கணும்னு வந்திருக்காரு இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்கள் உள்ள வந்திருக்காங்க. கிரீஸ் மோரிஸ், அதுக்கப்புறம் ரபடா இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளேயர்கள் வந்துட்டாங்க. சோ இதை ஒட்டு மொத்தமா ஒன்றிணைக்கணும் கோச்சஸ்கள், சீனியர் கோச்சர்கள் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸான கோச்சஸ்கள். ஸோ இப்போ என்னோட ஒரு லெவனை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் இந்த ஒரு லெவன் மாத்தி மாத்தி இல்லைன்னா இதே ஒரு லெவனை கண்டினியூ பண்ணா கூட மேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு லெவன் டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் first of all Shikhar Dhawan, Prithvi Shaw Prithvi Shaw இன்ஜூரிலேருந்து வந்திருக்கிறாரு. அண்ட் ஷிகர் தவனோட ரீசன்ட் ஃபார்ம் கண்டிப்பா இந்த ஐபிஎலுக்கு டெல்லி கேபிட்டல்ஸுக்கு தேவைப்படாது. ஏன்னா அவரோட ரீசன்ட் ஃபார்ம் சரியில்லை, கண்டிப்பா சரியில்லை தான். ஆனா அவர் ஃபெரோஷா கோட்லா மாதிரியான விக்கெட்ல அவர் சூப்பராக ஆடக்கூடியவர். அண்ட் ஒயிட் பாலோட உண்மையாலுமே கிங் அண்ட் ஐபிஎலோட நல்ல பேட்ஸ்மேன் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா இப்போ கொஞ்சம் தடுமாறுறாரு. ஸோ அதை கழட்டி வச்சுட்டு வருவாருன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பக்கம் நம்பர் ஃபோர்ல ரிஷப் பண்டா, ஸ்ரேயாஸ் ஐயரா இல்ல கோலின் இங்கிரமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்கு இருக்கலாம். ஆனா மிடில் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு மிடில் ஆர்டர். இந்திய டீமோட ஒரு யங்ஸ்டர்ஸ்கள் அடங்கிய ஒரு டீமா இருந்தாலும் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு மிடில் ஆர்டர் தான் பார்க்குறேன். ஒரு அக்ரெசிவான ஒரு மிடில் ஆர்டர் தான் பார்க்குறேன். கோலின் இங்கிரமை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து கவுண்டி, அதுக்கப்புறம் பிக் பேஷ் அண்ட் மத்த மத்த பிரீமியர் லீக்ல பெரிய பெரிய ஸ்கோர்கள்லாம் அடிச்சுட்டு ஸோ ரவுண்ட் வந்துட்டு அகைன் இங்க வந்திருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவரை எந்த இடத்துல இறக்கி விடுவாங்க? ஒரு ஒரு ஒன் டவுனா இல்ல நம்பர் ஃபோர்ல இறக்கி விடுவாங்க? ஸோ அந்த கன்ஃபியூஷன் தான் இருக்குமே தவிர மற்றபடி மிடில் ஆர்டர்ல அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. அண்ட் இந்த பக்கம் அடுத்த இடத்துல அவங்க கிரீஸ் மோரிஸ், அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் இப்படின்னு சொல்லிட்டு பேட்டிங் டெப்த் சூப்பர்பா இருக்கு. ஆனா இந்த கோச்சுகள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஷிகர் தவன் கிட்ட சில தவறான டெக்னிக்கல் இருக்கு. அவர்கிட்ட என்ன பிரச்சனைங்கிறது நம்ம ஆல்ரெடி நிறைய பேசிட்டோம். அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் கேமுக்குள்ள வராம தனியா ஆடிட்டு இருக்கிறாரு. சோ இந்த மாதிரியான சில பல பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. இதை இவங்க ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும். சோ கட்டுக்கடுங்காத அவங்களோட பேட்டிங் அண்ட் அவங்களோட டெக்னிக்கை, அவங்களோட கேம் பிளானை இந்த Ricky Ponting and Sourav Ganguly and Mohammad Kaif இவங்க ஒரு லைனுக்குள்ள ஒரு சர்க்கிள்குள்ள கொண்டு வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா மேபி அவங்க ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ்கள் இருக்குது. அடுத்தது அமித் மிஸ்ரா. அமித் மிஸ்ரா பொறுத்த வரைக்கும் ஃபெரோஷா கோட்லாவோட ஒரு ஹீரோ அவர் அண்ட் கிங்னு சொல்லலாம். ஸோ அமித் மிஸ்ரா பத்தியும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவரோட எக்கனாமி ரேட் அண்ட் ஐபிஎல்ல எனக்கு தெரிஞ்சு ஹர்பஜன், அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ்ல பெஸ்ட் ஒரு டாப் த்ரீ அதுல அமித் மிஸ்ரா. ஸோ அமித் மிஸ்ரா பத்தி எந்த பிரச்சனையுமே கிடையாது. And death over and new பால்ல போடுறதுக்கு ரெண்டு டாப் கிளாஸ் பவுலர்ஸ்க்கு வச்சிருக்காங்க, Kagiso Rabada and Trent Boult. So பிரச்சனை கிடையாது. அண்ட் இன்னொருத்தவர் இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் தேவைன்னா அந்த இடத்துல இஷாந்த் சர்மா. ஆக்சுவலி இஷாந்த் சர்மா ரீசெண்டா ஒயிட் பால்ல அகைன் நான் கம்பேக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அண்ட் அதை தாண்டி அதுக்கு முன்னாடி ஒரு எனக்கு தெரிஞ்சு ஆஸ்திரேலியன் சீரிஸ் நடந்துட்டு இருக்கும்போது நான் ஒயிட் பால்ல அகைன் கம்பேக் கொடுப்பேன்னு அப்பவே அவர் சபதம் எடுத்தாரு. ஸோ இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரெசிவா இருக்கிற இஷாந்த் சர்மாவுக்கு மேபி மேபி ரிக்கி பாண்டிங்கோ இல்ல சௌரவ் Ganguly யோ அண்ட் முகமது கைஃப், ஸோ இவங்க மூணு பேரும் மேபி அவங்களோட பவுலிங்ல ஏதாச்சும் சேஞ்சஸ் டெக்னிக்கல் சேஞ்ச் பண்ணா மேபி இஷாந்த் சர்மா கலக்கக்கூடிய சான்ஸ்கள் இருக்குது. ஸோ பழைய ரெக்கார்ட்ஸ் இஷாந்த் சர்மா கண்டிப்பா மறந்துட்டு புது இஷாந்த் சர்மா வந்தாருன்னா அது டெல்லி கேபிட்டல்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ டெல்லிக்கு பொறுத்த வரைக்கும் ஃபெரோஷா கோட்லா பொறுத்த வரைக்கும் எப்பவுமே டேர்னுக்கு ஓட்டம். ஸோ அதனால ஒருவேளை எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ஸ்பின்னர் மட்டும் தான் தேவை, எங்களுக்கு ஆல்ரவுண்டர் தேவை இல்லை அப்படின்னா அவங்க அக்சர் பட்டேலை வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு பியூரான ஒரு ஸ்பின் பவுலர் டெவோத்தியா, மேபி அவரும் ஒரு ஆல்ரவுண்டர் தான், பட் அவரை உள்ளெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தான் நிறைய இருக்குது. லமிச்சனே இருக்காரு, லமிச்சனே அடுத்தது இந்த பக்கம் லமிச்சனே டீமுக்குள்ள எடுத்து வச்சுட்டு ஸோ ஒரு ஃபாஸ்ட் பவுலர் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா ஒன்னு ரபடா இல்ல ட்ரெண்ட் போல்ட் யாரையாச்சும் ஒருத்தவங்க உள்ள வச்சுட்டு லமிச்சனே உள்ள கொண்டு வரலாம். இல்ல எங்களுக்கு ஒரு பியூர் ஸ்பின்னர் தேவையில்லை, உங்களுக்கு ஒரு பேட்ஸ்மேன் தேவைன்னா ஹனும விஹாரி உள்ள வரலாம். அண்ட் இந்த பக்கம் கோலின் மோன்ரோ இருக்காரு அண்ட் மஞ்சத் கல்ரா. ஸோ இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த லெவன்ஸ் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லெவன் சரியா ஆடிட்டாங்கன்னா மேபி அவங்க லெவன்ஸை மாற்றக்கூடிய அவசியமே வராது. கோலின் மோன்ரோ லாஸ்ட்ல சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாரு. பட் ஆனால் ஒரு மேட்சுக்கு அப்புறம் அவர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டா ரொம்பவே திணற ஆரம்பிச்சாரு. ஸோ இப்படிங்கிறதுனால கோலின் மோன்ரோ மேபி வரதுக்கான சான்ஸ்கள் கிடையாது. அண்ட் இன்னொன்னு கோட்லா ரொம்ப ஸ்பின்னுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அதுல ஒரு ஏழு எட்டு மேட்ச் அவங்க ஆட முடியும் அப்படிங்கும்பொழுது கோலின் மோன்ரோ வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த ஒரு யங் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸான மிக்ஸ்டான ஒரு டீம் கண்டிப்பா தங்களோட டேலண்ட்டை ஒன்று திரட்டுனாங்க அப்படின்னா செமிஃபைனலுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க இந்த வருஷம் ஐபிஎல் கப்பை அடிப்பாங்க அப்படின்னா அது வந்து அவங்களோட எக்ஸ்ட்ராவா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போடும்போது அவங்க கண்டிப்பா வின் பண்ணலாம். ஸோ delhi capitals கிட்ட இருந்து நேமை சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஸோ அதே போல தலையெழுத்தை மாத்தி எழுதுவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் என்னோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டெல்லி கேபிட்டல்ஸோட eleven Shikhar Dhawan, Prithvi Shaw and one down மட்டும் ரிஷப் பண்டா இல்ல காலின் இங்கிரமா அப்படிங்கிறது டவுட். பட் ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஸ்குவாட்ல கண்டிப்பா இருந்தா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அண்ட் ஸ்ரேயாஸ் ஐயர் இந்த இடத்துல ரிஷப் பண்ட் இறங்கினா கரெக்டா இருக்கும். And Chris Morris and Axar Patel or Tewatia and Amit Mishra, Trent Boult, Kagiso Rabada and Ishant Sharma இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லெவன் என்னோட லெவன். அண்ட் நீங்க டெல்லி கேபிட்டல்ஸோட லெவனை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம். அண்ட் நிறைய வீரேந்திர சேவாக் ஃபேன் அண்ட் கௌதம் கம்பீரோட ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ பார்க்கலாம், நீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க இந்த ஸ்ட்ராங்கான ஒரு டெல்லி delhi capitals இந்த வருஷத்தோட கப்பை அடிப்பாங்க. அண்ட் உங்களோட ஸ்ட்ராங்கான ஒரு லெவனை அனுப்புங்க. அண்ட் delhi capitals பத்தின உங்களோட கருத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஐபிஎல் பத்தின அடுத்தடுத்த நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு.